பயம் இல்லாமையா வந்து முதலமைச்சர் புலம்பிக்கிட்டு இருக்கிறாரு. மேடைக்கு மேடை வந்து அதிமுக BJP யின் அடிமை, அதிமுக BJP யின் அடிமை, அவங்க கண்ட்ரோலில் போயிடுச்சுன்றாங்கன்னா பயம் இல்லாமையா? அப்போ நீங்களும் ஒரு காலத்தில் வந்து BJP யோட வந்து கூட்டணி வச்சவங்க தானே. அப்போ நீங்கள் அந்த காலத்தில் வந்து உங்கள் அப்பா அடிமையாக இருந்தாரா? எம்பிங்கள் தேர்ந்தெடுக்கிறதுல வந்து ஒரு இஸ்லாமியர், ஒரு கிறிஸ்துவ நாடார், ஒரு இந்துக்கள் எந்த மாதிரி வந்து அவங்க வந்து கொண்டு போகிறாங்க கற்றுக்கணும் சார், ரியலாக வந்து கற்றுக்கணும். வாழைப்பழத்தில் எப்படி ஊசி ஏற்றணும் முள்ளமான அதை thirumavalavan பார்த்து கற்றுக்கலாம். முதல்ல உங்கள் விஷயமே ரொம்ப நாரி போய் கிடக்குது. உங்களுக்கே அங்கே மதிப்பு இல்லை, மரியாதை இல்லை, உங்கள் சமுதாய மக்களுக்கும் வந்து இல்லை. அவங்க ஒரு டீலிங் பண்ணும்போது இன்னைக்கு வந்து பிரேமலதா அம்மா வந்து இன்னைக்கு வந்து டிவியில் சொல்லும் போதும் அவங்க அந்த சீட்டு தரும்போது வந்து அந்த டேட்டை குறிப்பிடலை, அதை வந்து அவங்க விளக்கம் வந்து அந்த இடத்துல கொடுக்குறாங்க. இன்னைக்கு அதிமுகவும் சொல்லியிருக்கிறாங்க, 26ல் வந்து அதை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுவோம்னு சொல்லியிருக்கிறாங்க. நான் கேட்குறேன், வாரிசு அரசியலை பற்றி பேசணும்ல சார், தமிழ்நாட்டில் யாருக்குமே அது ரைட்ஸ் கிடையாது சார். வாரிசு அரசியல் பற்றி பேசுகிறேன். இனி எல்லா கட்சியிலையும் வந்து வாரிசு அரசியல் இருக்குது, அதில் நான் வரல. இத்தனை நாள் நான் அது வந்து ஒரு குற்றச்சாட்டாக வைக்கும் போது வந்து, ஆனால் அந்த இடத்துல பேசிட்டு திடீர்னு உங்களுடைய நடுநிலை எங்கே போச்சு? இன்னைக்கு நீங்கள் வந்து என்னமோ கட்சிக்கு பணம் தரோம், நீங்கள் cinema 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 நடிச்சு நடிச்சு வந்து யாருக்கு வந்து எடுத்து அந்த கட்சிக்காக வந்து கொடுக்குறீங்க?
முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் மதுரைக்கு வந்துட்டு பொதுக்குழு கூட்டத்துக்காக சென்றிருந்தார் சார், பார்க்க முடிந்தது. அங்க பார்த்தீங்கன்னா நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்கள்ல வஞ்சக பாஜகவையும் துரோக அதிமுகவையும் வந்துட்டு 2026 சட்டமன்ற தேர்தலில் வீழ்த்த வேண்டும் அப்படின்னு சொல்லி தீர்மானம் நிறைவேற்றிருக்காங்க. உங்களோட பார்வை என்ன சார்? திமுகவை வீழ்த்த இன்னும் ஒரு அணி உருவாகவில்லை அப்படின்னு சொல்லி இப்பதான் சமீபத்தில் thirumavalavan வந்து கருத்து தெரிவிச்சிருந்தாரு. இருந்தாலும் பாஜக அதிமுக கூட்டணியை பார்த்து ஸ்டாலினுக்கு பயம் இருக்குதா சார்?
அதாவது இது எப்படி சொல்றதுன்னா வந்து பயம் இல்லாமையா வந்து முதலமைச்சர் புலம்பிக்கிட்டு இருக்கிறாரு. மேடைக்கு மேடை வந்து அதிமுக BJP யின் அடிமை, அதிமுக BJP யின் அடிமை, அவங்க கண்ட்ரோலில் போயிடுச்சுன்றாங்கன்னா பயம் இல்லாமையா? அப்போ நீங்களும் ஒரு காலத்தில் வந்து BJP யோட வந்து கூட்டணி வச்சவங்க தானே. அப்போ நீங்கள் அந்த காலத்தில் வந்து உங்கள் அப்பா அடிமையாக இருந்தாரா? இது நான் கேட்கல, மக்கள் கேட்குறாங்க. இன்னைக்கு thirumavalavan வந்து என்னன்னா வந்து இன்னைக்கு திமுகவுக்கு வந்து மூணாவது அணி எம்ஏத்துக்கு வாய்ப்பு இல்லைன்னு சொல்கிறாங்களே, அப்போ எதுக்கு வந்து உங்கள் ஆள் வந்து ஆதவ அர்ஜுனா வந்து ஏன் வந்து விஜய் கட்சியோட இணைச்சிங்க? நீங்கள் தானே வந்து அந்த அவங்களுடைய இதில் வந்து கலந்துக்கிறதா இருந்தது. எதிர்ப்பு வந்ததால தானே thirumavalavan வந்து பேக்கில் வாங்கினாரு. இன்னைக்கு துரோகம் துரோகம்னு சொல்கிறாங்களே, என்ன துரோகம்னு எனக்கு வந்து தெரியல. நான் மக்களை நேரடியாக பார்த்து கேட்குறேன், BJP என்ன அப்படி துரோகம் பண்ணிடுச்சின்னு வந்து எனக்கு தெரியல. ஏன்னா இதுக்கெல்லாம் வந்து எடுத்துக்காட்டே முதலமைச்சர் தானே, அவர் தானே சொல்லியிருக்கிறாரு எதிர்கட்சியாக இருக்கும்போது நாங்கள் அரசியல் பண்ண வந்திருக்கிறோம், அவியல் பண்ண வரல. எல்லாத்துக்கும் எடுத்துக்காட்டே நம்ம முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தான். சட்டசபைக்குள்ள வந்து சர்க்காவை கீழ்ச்சி வந்து எதிர்கட்சியில் இருக்கிறவங்க கீழ்ச்சிட்டாங்கன்னு சொல்லி வந்து என்ன சொல்றது, அதாவது அவங்க மேலே வந்து ஒரு அபாண்டமான ஒரு பொய்ய குற்றச்சாட்டை சுமத்தினவர் தானே ஸ்டாலின் அவர்கள். உங்கள் வார்த்தை மேலே எப்படி நம்பிக்கை இருக்கும்? என்னென்னலாம் வாக்குறுதி நீங்கள் கொடுத்தீங்க? நீ மக்கள் மன்றத்தில் பதில் சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் நீங்கள் இருக்கிறீங்க. ஆளுங்கட்சியாக இருக்கிற உங்களை பார்த்து தானே நாங்கள் கேள்வி கேட்க முடியும். இன்னைக்கு அதை தானே வந்து BJP யும் வந்து அதிமுகவும் வந்து பண்ணின்னு வராங்க.
இன்னைக்கு ஒரு எந்த ஒரு விஷயத்துலயும் வந்து நீங்க ஆர்ப்பாட்டத்துக்காக இருந்தாலும் எந்த விஷயத்துக்கும் வந்து அனுமதிக்கு வந்து மறுக்கப்படுறதா, நீங்க தான் தைரியமான ஆளாச்சே, நீங்க தான் எதுக்குமே பயப்படலையே. வஞ்சகம் துரோகம் வந்து உங்க மனசுக்குள்ள இருக்குதுன்னு நினைக்கிறேன், உங்களுடைய புத்தியில இருக்குதுன்னு நினைக்கிறேன். அதனால்தான் வந்து முதலமைச்சர் தூங்க மாட்டேன்றாரு. மதுரையில வந்து ஏன் ஒன்று பண்ணா அவர் வந்து ஃபுல்லா இப்போ தென் மாவட்டத்துல வந்து ஃபோக்கஸ் பண்றாரு. ஆனா இந்த இடத்துல நான் வரவேற்பு கொடுத்து தான் ஆகணும். அதாவது திமுக வந்து என்னன்னா வந்து இப்போ வந்து வீழ்த்து கொண்டார்கள். இத்தனை நாள் வந்து அவங்க வந்து என்ன சொல்றாங்கன்னா அவங்க அந்த மமதையிலேயே இருப்பாங்க. ஆனா இந்த இதில் என்ன பண்றாங்கன்னா வந்து ஸ்டாலின் அவர்களுக்கே நல்லா தெரிஞ்சிருக்குது, எம்எல்ஏக்களை அவங்க தொகுதிக்குள்ள போல, எம்பிக்களை அவங்க தொகுதிக்குள்ள போல, மக்களை சந்திக்கல, மக்களுக்கு தேவையான அந்த கடமைகளை வந்து அவங்க பூர்த்தி பண்ணலன்னு வந்து இன்னைக்கு முதலமைச்சர் ஒத்துக்கிட்டாரு. இன்னைக்கு செய்தித்தாளெல்லாம் வந்துகிட்டு இருக்குது. இன்னைக்கு வந்து கிட்டத்தட்ட 40-50% இப்போ வந்து நாங்கள் வந்து நீ வந்து மறுபடியும் வந்து அவங்க நிற்கிறதுக்கு சீட்டு தர மாட்டோம்னு சொல்றதுக்கு முதலமைச்சர் இது விளக்கம் கொடுக்கணும்ல. இதை தானே நான் ஒவ்வொரு வீடியோல வந்து கேட்டுன்னு இருக்கிறேன், மக்களையும் பார்த்தா தான் கேட்குறேன். நீங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்எல்ஏ எங்கே, நீங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்பி எங்கே? ஆனால் நீங்கள் பதில் சொல்றீங்களோ இல்லையோ, முதலமைச்சர் பதில் சொல்லிட்டார்ல. இன்னைக்கு சர்வே எடுத்திருக்கிறாரு, யாருக்கிட்டெல்லாம் வந்து மக்கள் செல்வாக்கு இல்லை, மறுபடியும் இவங்க நின்றா தோத்துருவாங்க. இன்னைக்கு காங்கிரஸை சார்ந்தவங்களை கூட மேலிடத்துல போய் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு வந்திருக்கிறாரு. எப்படி அதெல்லாம் வந்து நான் கேட்குறேன். ஒரு கட்சி கூட்டணி கட்சி தர்மம் இல்லையா? அவங்களுக்கும் இங்கே உள்ள மாநில தலைவரை கூப்பிட்டு தானே சொல்லணும். அதை விட்டுட்டு முதலமைச்சர் வந்து அவங்க ஆள் அமைச்சிட்டு வந்து டெல்லியில போய் எதுக்கு வந்து சொல்லணும்? ஆக மொத்தத்தில் காங்கிரஸை சேர்ந்தவங்களும் வந்து மக்களை போய் சந்திக்கலை. இது நான் சொல்லலை, முதலமைச்சர் வாயிலேருந்தே வந்துடுச்சு. இன்னைக்கு வந்து பார்க்க போனால் வந்து புது முகங்களுக்கு நான் கொடுக்கணும்னா ஸ்டாலின் அவர்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்குது. இந்த தடவை வந்து பழைய முகங்களோ சீனியர்களோ போய் நின்றா நிச்சயமாக மக்கள் உங்களை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அதனால இன்னைக்கு பூத் வைஸ் அவங்க ஸ்ட்ராங் பண்ணுறாங்க. இன்னைக்கு யார் வேலை செய்கிறவன் யார் வேலை செய்யாதவன் அவனை வந்து தேர்ந்தெடுக்கிறாங்க. எந்த தொகுதி வெற்றி அடையும், எந்த தொகுதி வீக் ஆயிருக்குது, இது எல்லாம் அனலைஸ் பண்ணி 10 மாதத்துக்கு முன்னாடியே வந்து திமுக வந்து வீழ்த்து கொண்டிருக்குது. இவர்களை மக்கள் மன்றத்தில் வந்து என்ன ஒன்றா வந்து அதுக்கு எதிர்த்து இருக்கிற கட்சிகள்லாம் வந்து அதுக்கு தகுந்த மாதிரி வந்து அவங்க வந்து வழிவகுத்துக்கணும். எந்த மாதிரி வந்து இந்த திமுக அரசாங்கத்தை வந்து தடுத்து நிறுத்த முடியுமோ மக்கள் மன்றத்தில் இவங்க செய்திகள்லாம் வந்து எடுத்துக்கொண்டு செல்ல வேண்டும் தான் என்னுடைய இது. இதில் திமுக வந்து உண்மையாலுமே வந்து சிறப்பாக கையாளுது. மக்கள் வந்து ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். இன்னைக்கு மதுரையில் நடந்த இதுக்கு வந்து அந்த கால்வாய் விஷயத்தில் வந்து பார்ப்போம்னா ஸ்க்ரீன் போட்டு 3 கிலோமீட்டருக்கு மறைச்சிருக்கிறாங்களே, மக்கள் மறந்துடக்கூடாது. எனக்கு தெரிஞ்சு வந்து அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் வந்தாருன்னு நினைக்கிறேன். அப்போ அந்த நேரத்தில் வரும்போது வந்து ஏதோ நம்ம நார்த் சைடில் எங்கேயோ வந்து மூடி மறைச்சிட்டாங்க பாருங்கன்னா, இன்னைக்கு மீடியாக்கள்லாம் எந்த மாதிரியெல்லாம் கூக்குரல் ஏப்புனாங்க, ஏன் இந்த விஷயத்துக்கு பண்ணலை? இது வந்து முதலமைச்சர் காதுக்கு போனோடனே முதலமைச்சர் என்ன பண்ணுற, அந்த ஸ்க்ரீன் எல்லாம் நவுத்துங்கன்னு சொல்லிட்டு உடனே அங்கே வந்து என்ன பண்ணுறாரு, இது என்ன பண்ணோம் அது பண்ணோன்னு நான் கேட்குறேன். நான் மறுபடியும் மறுபடியும் முதலமைச்சர்கிட்ட கேட்குறது என்னன்னா, ஐயா உங்களுக்கு 73 வயசாகுது, கிட்டத்தட்ட அரை நூற்றாண்டு வந்து நீங்கள் அரசியல் இருந்தவங்க. இப்போ ஆய்வு ஆய்வு ஆய்வுன்னா வந்து அந்த ஆய்வுக்கு உண்டான தீர்வு என்னன்னு தான் மக்கள் கேட்குறாங்க.
அப்போ அங்கே உள்ள எம்எல்ஏ என்ன பண்ணுறான், எம்பி என்ன பண்ணுறாங்க, மாநகராட்சி என்ன பண்ணுறாங்க, ஏன் வந்து இது வரைக்கும் பண்ணலைன்னு சொல்லி அத்தனை பேரையும் சஸ்பெண்டில் நீங்கள் பண்ணியிருக்கணும், பணியிடை நீக்கம் பண்ணியிருக்கணும். நீங்கள் அதெல்லாம் விட்டுட்டு வந்து என்னன்னா வந்து உங்கள் நாலேஜுக்கு வந்ததால் வந்து நீங்கள் போய் அங்கே ஸ்டன் பண்ண வேண்டிய அவசியம் என்ன? மக்கள் கேட்குறாங்க. மக்களுக்கு நல்லது பண்ணனா நீங்க வந்து தொடர்ந்து நீங்களே இருந்திருக்கலாமே. ஏன் மக்கள் 5 வருஷம் கழிச்சு உங்களை தூக்கி எறிஞ்சிடுறாங்க? நீங்க சிந்திக்கணும். உங்களுக்கு பின்னாடி இயக்குறது யார்? முதலமைச்சரே பதில் சொல்லுங்க
சார். சிறுபான்மையினர் உரிமைகளை நோக்கும் இஸ்லாமியர்களையும் அந்த வக்பு சொத்துக்களை வந்து சூறையாடக்கூடிய சட்டங்களை வந்துட்டு திரும்ப பெறுக அப்படின்னு சொல்லி தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்காங்களே, உங்களோட பார்வை என்ன சார்?
சார். அதாவது நான் மக்களுக்கு புரியுற மாதிரி வந்துக்கிறேன். என்னை வந்து உன்னை பிடிக்கவே இல்லைனாலும் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா அந்த இடத்துல வந்து அந்த இம்ப்ளிமெண்ட் பண்ணுற விதம் வந்து திமுகவை அடிச்சிக்கவே முடியாது. இப்போ கூட நீங்கள் வந்து பார்க்க போனால் வந்து மேலே வந்து பார்ப்போம்னா இந்த எம்பிங்கள் தேர்ந்தெடுக்கிறதுல வந்து ஒரு இஸ்லாமியர், ஒரு கிறிஸ்துவ நாடார், ஒரு இந்துக்கு எந்த மாதிரி வந்து அவங்க வந்து கொண்டு போகிறாங்க. கற்றுக்கணும் சார், ரியலாக வந்து கற்றுக்கணும். அதாவது என்ன ஒன்றுனா வந்து இன்னைக்கு வந்து என்ன ஒன்றா வந்து முஸ்லீம்களுக்கு எதிராக வந்து எந்த பிரச்சனையுமே இல்லை. ஏன்னா வந்து கைதிகளை வந்து விடுவிக்கிறேன்னு சொல்லிட்டு வந்து ஆட்சிக்கு வந்தவங்க இவங்க. இன்னைக்கு அந்த கைதியை அவங்களால வந்து விடுவிக்க முடியல. நீண்ட நாள் ஆயுள் கைது தண்டனை கைதிகள்லாம் வந்து நாங்கள் வந்தோடனே விடுவிச்சிருவோம்னு சொன்னாங்க. எத்தனையோ வாக்குறுதியில் வந்து இது ஒரு வாக்குறுதி. ஆனால் இங்கே வந்து என்ன பண்ணுறாங்கன்னா வந்து இந்த வக்ஃப் சட்டத்தை வந்து கையில் எடுக்கிறாங்க. இன்னைக்கு இஸ்லாமியர்களே வந்து பார்க்க போனால் அதை வந்து புரிஞ்சுக்கிட்டாங்க. அதுக்கு எதிராக குரல் கொடுக்காத போது இன்னைக்கு thirumavalavan ஆகட்டும், விஜய் ஆகட்டும், இன்னைக்கு ஸ்டாலின் ஆகட்டும், சீமான் ஆகட்டும்னா வேற ஆயுதம் அவங்க கிட்ட கிடையாது. ஸோ இதை வச்சு தான் வந்து நம்ம அரசியலில் வந்து இவங்களை திசை திருப்பணும்னு சொல்லி இதை வந்து என்ன வந்து வேற என்ன வச்சு அவங்க பிரச்சாரம் பண்ணுவாங்க? நீங்கள் சொல்லுங்க பார்ப்போம். நாங்கள் கல்விக்கு இவ்வளோ கொடுத்துட்டோம், நீங்கள் ஹஜ்ஜுக்கு போகிறதுக்கு நாங்கள் இவ்வளோ மானியம் கொடுத்துருக்குறோம், நீங்கள் சொன்ன வாக்குறுதி நாங்கள் நிறைவேற்றிட்டோம், நீங்கள் சொன்ன அந்த டிமாண்டை கைதிகளை நாங்கள் ரிலீஸ் பண்ணிட்டோமா வைப்பாங்க. இதுக்கு முன்னாடி சிஏ வச்சு அவங்க வந்து அரசியல் பண்ணாங்க. இப்போ வந்து வக்ஃபை வச்சு வந்து அரசியல் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. இல்லை எத்தனை வந்து இஸ்லாமியர்கள் வந்து தெளிவாக வந்து புரிஞ்சுக்கிறவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க, புரியாதவங்க என்ன பண்ணுறாங்க, இவங்க கூட இருப்பாங்க. ஆக மொத்தத்தில் வந்து பிடிக்கவே இல்லைனாலும் அதை சரியான முறையில் கையாளுறதுல வந்து திமுகவை யாராலையும் அடிச்சுக்க முடியாது. அதனால தான் இன்னமும் வந்து இஸ்லாமியர் வந்து ஏமாந்துக்கிட்டு தான் வராங்க. அவங்களும் வந்து வீழ்த்து கொண்டார்கள். இஸ்லாமியர்களுக்கு கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றிட்டீங்களா முதலமைச்சரே, பதில் சொல்லுவீங்களா?
அதிமுக மாநிலங்களவை தேர்தலுக்கான 2 வேட்பாளர் வந்து அறிவிச்சிருக்காங்க சார். அதிமுக சார்பாகவே தேமுதிகவுக்கு கொடுக்காத வந்துட்டு அதிர்ச்சி அளிக்கிறது அப்படின்னு சொல்லி விசிகா தலைவர் thirumavalavan கருத்து தெரிவிக்கிறாரு. உங்களோட கருத்து என்ன சார்?
வாழைப்பழத்தில் எப்படி ஊசி ஏற்றணும் முள்ளமான அதை thirumavalavan பார்த்து கற்றுக்கலாம். முதல்ல உங்கள் விஷயமே ரொம்ப நாரி போய் கிடக்குது. உங்களுக்கே அங்கே மதிப்பு இல்லை, மரியாதை இல்லை, உங்கள் சமுதாய மக்களுக்கும் வந்து இல்லை.
இன்னைக்கு உங்கள் சமுதாய மக்களை இன்னமும் வந்து புறக்கணிச்சுட்டு தான் இருக்கிறாங்க, ஒதுக்கி தான் வச்சிருக்கிறாங்க. நீங்கள் உங்கள் பிரச்சனைகளை பாருங்கள் சார். அதாவது தேமுதிகவுக்கும் அதிமுகவுக்கும் என்ன நடந்தது வந்து யாருக்குமே தெரியாது சார். அவங்க ஒரு டீலிங் பண்ணும்போது இன்னைக்கு வந்து பிரேமலதா அம்மா வந்து இனி வந்து டிவியில் சொல்லும் போதும் அவங்க அந்த சீட்டு தரும்போது வந்து அந்த டேட்டை குறிப்பிடலை, அதை வந்து அவங்க விளக்கம் வந்து அந்த இடத்துல கொடுக்குறாங்க. இன்னைக்கு அதிமுகவும் சொல்லியிருக்கிறாங்க 26ல் வந்து அதை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுவோம்னு சொல்லியிருக்கிறாங்க. இன்னமும் அதிமுக கட்சி கூட்டணியில் வந்து தேமுதிக வந்து தொடர்கிறதுன்னு தான் வந்து சொல்லியிருக்கிறாங்க. இந்த அம்மா என்ன சொல்லிக்கிறாங்கன்னா, அந்த நேரத்தில் 2026ல் வந்து நான் பதில் சொல்கிறேன் ஜனவரியில் வந்து சொல்லிட்டாங்க. இதை மீறி வந்து யார் அரசியல் பண்ணணும்னு நினைப்பாங்க நீங்கள் சொல்லுங்க. இப்போ யாருக்கு ஆதாயம்? எப்படியாவது தேமுதிக கூட்டணியிலேருந்து வெளியில கொண்டு வரணும்னு சொல்லி இது யார் முயற்சி பண்றாங்க, யார் ட்ரிகர் பண்றாங்க, மக்களுக்கு நல்லா தெரியும். இப்போ இவங்க சுதீஷும் அமைதியா இருக்கிறாங்க, அம்மையாரும் வந்து அதுக்கு வந்து உரிய பதிலை வந்து அவங்க கொடுத்துருக்குறாங்க. இங்க இருந்து Edapadi ஐயா கூட வந்து என்ன சொல்றாங்க, கூட்டணியில தொடருதுன்னு. அங்க சுமூகமா நடந்ததுக்கு அப்புறம் thirumavalavan உள்ள பூந்து வந்து ஆட்டத்தை கலைக்கணும்னு நினைக்கிறது வந்து ஒருபோதும் நடக்காது. நான் மறுபடியும் இந்த இடத்துல குறிப்பிடுற ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, விசிகா வந்து கண்டிப்பா வந்து தாவேக்கால வந்து செல்லும், அதில் மாற்று கருத்தே கிடையாது. இது எப்போ வரும்னு வந்து பார்க்கணும்னா சீட்டில் வரும். அவங்க சீட்டில் வந்து காம்ப்ரமைஸ் ஆனாலும் விஜய் அந்த இடத்துல வந்து அமைதியாக உட்காந்துட்டு இருக்கிறாங்க. முதல்ல வந்து இந்த கூட்டணிகள்லாம் முடிஞ்சு யாரெல்லாம் வந்து சீட்டுக்கு அதிருப்தி ஆனாலும் நம்ம சேர்த்துக்கிட்டு இது மூணாவது கூட்டணி அமைக்கலாம்னு சொல்லி அவருடைய திட்டங்கள் வந்து பண்ணுறாரு. ஏன்னா நான் வந்து இது சொல்ல, ஆதவ அர்ஜுனாவே அந்த இடத்துல வந்து சொல்லியிருக்கிறாரு. என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, தாவேக்காவுக்கும் திமுகவுக்கும் என்ன ஒன்றா கொள்கை வந்து பெரிய மாறுபட்ட கருத்தே கிடையாதுன்னு சொல்லும் போதே முடிஞ்சு போச்சு. அவங்க ரெண்டு பேருடைய வந்து இதுவும் வந்து ஒரே திசையை நோக்கி தான் போயின்னு இருக்குது. அந்த வந்து உண்மையாலுமே விஜய் வந்து முன்கூடியே வந்து தெளிவு ஏற்பட்டால் யாரோட கூட்டணி வைக்கணும்னு சொல்லி அவர் உரிய நேரத்தில் வந்து அந்த இடத்துல டிசைட் பண்ணுவார். நான் மறுபடியும் வந்து விஜய் அரசியலுக்கு வந்து வரவேற்கிறேன். ஏன் ஒன்றுன்னா வந்து இன்னைக்கு அவங்க கட்சியில் வந்து தொண்டர்கள் கஷ்டப்பட்டு இன்னைக்கு விஜய் சொல்கிறார் இல்லையா, உண்மையான கஷ்டப்பட்ட அந்த தொண்டனுக்கு அந்த சீட்டு கொடுப்பாங்கன்னு நம்புகிறேன். ஏன்னா கிட்ட வரும்போது என்னன்னா பணம் படைத்தவர்கள் வேற கட்சியிலேருந்து வந்தவங்க இவங்களுக்கு அவங்களுக்கு வந்து விஜய் போயிட்டாருன்னா நிச்சயமாக விஜய் விட்டு அந்த தொண்டர்களும் விலகி செல்வார்கள். உண்மையாலுமே இந்த நாட்டை திருத்தணும், ஊழல் வந்து இதை கொண்டு வரணும்னு விஜய் வந்து அதே இதில் இருந்தாருன்னா அவருடைய விஷயத்துல அவர் ஸ்டாண்டர்டாக இருக்கும்.
ஓகே சார். கமல்ஹாசன் அவர்கள் வந்துட்டு கட்சி தொடங்கும் போது பார்த்தீங்கன்னா ஊழல் அதிகமாக நிறைந்திருக்கிறது, வாரிசு அரசியல் அப்படின்லாம் சொல்லிட்டு தான் கட்சி தொடங்கினாரு. நாளடைவில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா திமுகவுடன் கூட்டணி அமைச்சாரு சார். இப்போது பார்த்தீங்கன்னா ஒரு மாநில சீட்டுக்காக வந்துட்டு தமிழகத்தில் நடக்கக்கூடிய எல்லா விஷயத்துக்குமே மௌனமா இருக்காரு. திமுக பின்னால ஒளிந்து கொள்ள நினைக்கிறாரா சார்?
கமலஹாசன் வந்து சிறந்த நடிகருங்க, அந்த லிஜெண்ட், நான் அதில் மாற்று கருத்து கிடையாது. ஆனால் அரசியல்னு வரும்போது வந்து அவர் மாதிரி ஒரு கேடு கெட்டவங்க யாருமே கிடையாது.
எப்படி அந்த டார்ச் லைட்டை வச்சு அந்த டிவியை உடைச்சது வந்து எத்தனை பேர் தெரிஞ்சிருக்கணும்? நான் கேட்குறேன், வாரிசு அரசியலை பற்றி பேசணும்ல சார். தமிழ்நாட்டில் யாருக்குமே அது ரைட்ஸ் கிடையாது சார், வாரிசு அரசியல் பற்றி பேசுகிறேன். இனி எல்லா கட்சியிலையும் வந்து வாரிசு அரசியல் இருக்குது, அதில் நான் வரல. இத்தனை நாள் நான் அது வந்து ஒரு குற்றச்சாட்டாக வைக்கும் போது வந்து, ஆனால் அந்த இடத்துல பேசிட்டு திடீர்னு உங்களுடைய நடுநிலை எங்கே போச்சு? இன்னைக்கு நீங்கள் வந்து என்னமோ கட்சிக்கு பணம் தரணும், நீங்கள் cinema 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 நடிச்சு நடிச்சு வந்து யாருக்கு வந்து எத்தனை கட்சிக்காக வந்து கொடுக்குறீங்க? கேவலம் ஒரு சீட்டுனா நீங்கள் அப்பயே வந்து பண்ணிட்டு போயிருக்கலாமே. உங்கள் தொண்டர்களை ஒருங்கிணைச்சு நீங்கள் வந்து நடத்தின நாடகம்லாம் வந்து உங்களால் வந்து ஒரு அரசியல் கட்சியை நடத்த முடியலன்னு வந்து உண்மை சொல்ல போனால் ஒரு சிறந்த அரசியல் தலைவர் அவர் இல்லை. நான் அதுதான் வந்து மறுபடியும் அந்த இடத்துல குறிப்பிட வருவேன். நடிகரால் வந்து எப்படின்னா வந்து ஒரு ஆட்சியை வந்து கொண்டு போக முடியாது. அவங்க உண்மையுமே நடிக்கிறதுல அவங்க வந்து திறமையானவங்க, நான் அதில் வந்து குற்றச்சாட்டு வைக்கலை. ஒரு ஸ்கிரிப்ட் எழுதுறவங்க ஒரு கேமரா முன்னாடி நின்று ஆக்ஷன் சொல்லும் போது சொல்றது வந்து கிடையாது அரசியல். அரசியல் களத்துக்குள்ளே இறங்கி மக்களை வந்து வீடு வீடாக போய் சந்திக்கணும். இதோ விஜய் அவர்கள் நீங்கள் வேணால் பாருங்கள், 6 மாதத்துக்கு முன்னாடி வந்து என்ன பண்ணுவாங்கன்னா வந்து இன்னைக்கு வந்து போனால் அவர் வந்து நடப்பயணத்தை ஆரம்பிப்பார், மக்களை போய் சந்திப்பார், ஸ்டன் பண்ணுவார். ஏன்னா வந்து அவரால் அதுதான் முடியும். அப்போ தான் மக்கள் சூடாக இருப்பாங்க. அந்த நேரத்தில் நம்மளுடைய ஒரு கருத்தை பதிவு பண்ணால் உடனே அது மக்கள் மத்தியில் ரீச் ஆகிடும், உடனே என்னை தேர்ந்தெடுத்துடுவாங்க, நான் அடுத்த சிஎம் வந்துடும்னு சொல்லி அவருடைய கனவு. இதே கமலஹாசன் உள்ளே வரும்போதும் வந்து என்ன சொன்னாங்க, இப்படிதான் இப்படிதான். கடைசியில் அவர் என்ன பண்ணிட்டாரு, யாருக்கு எதிராக பண்ணாரோ அவங்க அங்கே போய் இப்படிதான் ஆயிட்டார். அவர் பேசுறது இங்கேயே புரியல. இனி பாராளுமன்றத்தில் போய் அவர் என்னத்தை வந்து கிழிக்க போறாருன்னு வந்து எனக்கு தெரியல. இருக்கிற 39 எம்பிங்களாலையும் ஒன்றும் கிழிக்க முடியல. கமலஹாசன் போய் வந்து இந்த தமிழ்நாட்டுக்கு எல்லாத்தையும் கொண்டு வந்துட போறாரு. என்னை கேட்டால் அரசியலுக்கே தகுதி இல்லாதவர் தான் கமலஹாசன் அவர்கள். இந்த எம்பியோட ஒரு கதை முடிஞ்சு போச்சு. திமுக கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றிட்டாங்க. அவங்களுக்கு என்ன தரணுமோ அவங்க வந்து கரெக்டாக வந்து பண்ணுறாங்க. அதுதான் அவங்களுடைய பாலிசி. இதை கொடுத்தாச்சு, மற்ற விஷயத்தில் நீ தலையிடக்கூடாது. உண்மையிலுமே வந்து ஆர்கனைஸ் பண்ணிட்டு போகிறதுல வந்து திமுகவை அடிச்சுக்க முடியாது சார். மக்கள் ஏமாற மாட்டாங்கல்ல.